இது வரைக்கும் நடந்த எல்லா விஷயத்திலையும் நீ என்ன சொன்னையோ அப்படியே தான் நான் நடந்திருக்கேன். ஆனா நீ மட்டும் அவங்க முன்னாடி ரொம்ப நல்ல மாதிரி நடிச்சு தங்கமான மாமியாருங்கிற பேரை தட்டிட்டு போயிடுற. ஆனா நான் பெத்த பிள்ளைகளை எனக்கு பின்னாடி என்னை எவ்வளவு அசிங்கமா பேசுறாங்க தெரியுமா? இதெல்லாம் நினைச்சா அழுகையா வருது, படுத்த தூக்கம் வர மாட்டேங்குதுமா.
இப்ப நான் சொன்னதுனால உங்களுக்கு என்ன குறைஞ்சு போச்சுங்கிறீங்க?
ஐயே, அதெல்லாம் ஒண்ணும் குறையலம்மா. இது வரைக்கும் நீ என்ன சொன்னையோ அதை கேட்டு தான் நான் நடந்திருக்கேன்.
ம்,
இதனால வெளியில எனக்கு எவ்வளவோ பேர் கட்டிருக்கு. அதை பத்தி நான் கவலைப்பட்டதும் இல்லை, ஏன்னு உங்ககிட்ட கேட்டதும் இல்லை. ஆனா இன்னைக்கு நம்ம மருமக வயிற்றுல வளர்ற குழந்தைக்கு தகப்பன் நம்ம மகன் சண்முகம் தானான்னு டாக்டர் போய் கேட்டு வர சொன்னியே, அது மட்டும் ஏன்னு சொல்லுமா?
சும்மா புலம்பாதீங்க. விடிஞ்சு எழுந்தா அந்த ராங்கிக்காரி ராணி வெளியே துரத்துறதுக்கு ஏற்பாடு பண்ணணும். ஐடியா வரமாட்டேங்குது.